இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் தர முயன்றதாக கூறப்படும் வழக்கில் டிடிவி தினகரன் கைதானது முதல் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டது வரையிலான பல்வேறு நிகழ்வுகளை இனி பார்க்கலாம்.
இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுத்ததாக எழுந்த புகாரில் ஏப்ரல் 16ஆம் தேதி டெல்லி ஓட்டலில் தங்கியிருந்த சுகேஷ் சந்திரசேகர் கைது செய்யப்பட்டார். இரட்டை இலை சின்னத்தை பெற டிடிவி தினகரன் லஞ்சம் கொடுத்ததாக தகவல் வெளியானது. யாருக்கும் லஞ்சம் கொடுக்கவில்லை, சுகேஷ் யாரென்றே தெரியாது என்று ஏப்ரல் 17ஆம் தேதி டிடிவி தினகரன் தெரிவித்தார். இதனையடுத்து ஏப்ரல் 19ஆம் தேதி அதிமுக அம்மா அணியிலிருந்து விலகுவதாக டிடிவி தினகரன் ட்விட்டரில் பதிவு செய்தார். டெல்லி காவல்துறையினர் டிடிவி தினகரனிடம் ஏப்ரல் 22ஆம் தேதி சுமார் 7 மணி நேரத்திற்கு மேல் விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நியூஸ் 7 தமிழுக்கு பிரத்யேக பேட்டி அளித்த சுகேஷ், டிடிவி தினகரன் யாரென்றே தெரியாது என்று ஏப்ரல் 25ஆம் தேதி தெரிவித்தார். இதனையடுத்து ஏப்ரல் 26ஆம் தேதி டிடிவி தினகரன் மற்றும் அவரது நண்பர் மல்லிகார்ஜுனா கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் குரல் மாதிரி சோதனை நடத்த உத்தரவிடப்பட்ட நிலையில் அதற்கு டிடிவி தினகரன் மே 20ஆம் தேதி மறுப்பு தெரிவித்தார். தொடர்ந்து ஜூன் 1ஆம் தேதி அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு ஜாமீன் கிடைத்தது. 5 லட்சம் ரூபாய் செலுத்தவும் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டு இந்த ஜாமீனை வழங்கியது. இந்நிலையில் டெல்லி விமான நிலையத்தில் News7 Tamil செய்தியாளரிடம் பேசிய டிடிவி தினகரன், கட்சியிலிருந்து என்னை யாரும் நீக்க முடியாது என்று தெரிவித்தார்.